Hi everyone, welcome back to my channel. ரொம்பவுமே ஆரோக்கியமான பிள்ளைகளுக்கு பிடிச்சமான ஒரு tiffin recipe தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது. இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு போட்டு வருவாங்க. வீட்டில் இருக்கிற சமையல் அரிசியும் தேங்காய் பாதியும் இருந்தால் போதும், ஈஸியாகவே டிஃபனை நீங்கள் செஞ்சிடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த டிஃபன் செய்கிறதுக்கு இந்த டம்ளரால் மூணு டம்ளர் அரிசி எடுத்திக்கேன். இது வந்து நார்மலாக நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற சமையல் அரிசி. நீங்கள் இதுக்கு வந்து பச்சை அரிசி கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு அரிசியை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியை வந்து நாலஞ்சு தரம் நல்லா தண்ணியில் இதை மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. நார்மலாக பச்சை அரிசியால் செய்யும்போது வந்து நேரம் வந்து கூட தேவைப்படும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த பச்சை அரிசியை நீங்கள் இலக வச்சு எடுக்கணும். நான் இன்றைக்கி சமையல் அரிசி யூஸ் பண்ணிக்கிறதால இலக வைக்காமல் நாலஞ்சு தண்ணி நல்லா கழுவி எடுத்திருக்கேன். எடுத்தது பிறகு சோறு வந்து புழுங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கையில் இதை மாதிரி தான் நான் அளந்து சேர்ப்பேன். நீங்கள் கப்பால் அளக்கிறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு பிறகு எக்ஸ்ட்ராவாக ஒரு கப் தண்ணி இதை மாதிரி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா குழைய வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் இதை மாதிரி கொதித்து வந்ததுக்கு பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாம் நார்மலாக சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ண தண்ணியை விட எக்ஸ்ட்ராவாக ஒரு கப் சேர்த்திருக்கேன். இப்போ அது நல்லா வேகட்டும். அந்த கெப்பில் வந்து நாம் எடுத்து வச்ச பாதி தேங்காய் இதை மாதிரி துருவி எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து முதலாம் தேங்காய் பால், ரெண்டாம் தேங்காய் பால் ரெண்டையும் வந்து மொத்தமாகவே எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணி நீங்கள் தேங்காவை துண்டு துண்டாக்கி சேர்க்குறேன்னு சொன்னால் மேலே இருக்கிற கருப்பை எடுத்து போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி இதை மாதிரி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து உங்களோட சாதம் வந்து நல்லா இதை மாதிரி நல்லா புழுங்கி வந்திருக்கும். எப்பயுமே காலையில் ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு ரொட்டி, பராட்டா, தோசை இதை மாதிரியே கொடுக்காம ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் சேர்த்திக்கிறதால ஆரோக்கியமும் கூட. நல்லா சோறு புழுங்கி வந்ததுக்கு பிறகு இப்போ இதில் சூடான தண்ணி ஒரு கப் சேர்த்து இன்னமுமே நல்லா புழுங்க வச்சுக்கோங்க. இந்த சோறு வந்து நல்லா குழஞ்சி வரணும். இப்போ இதை மாதிரி நல்லா புழுங்கி வந்ததுக்கு பிறகு நாம் எடுத்து வச்ச தேங்காய் பாலை இதோடு சேர்க்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கு பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் மீடியம்லேருந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டு இதை மாதிரி நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வைக்கக்கொள்ள உங்களோட தேங்காய் பால் சேர்த்திக்கிறதால அடியில் அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதால் லோ ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி நல்லா கலந்து விட்டு புழுங்க வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், தேங்காய் பால் சாதம் வந்து நல்லாவே ரெடி ஆகிட்டு இப்போ இதை வந்து நாம் ஒரு ரேக்கி மாற்றலாம். இதை மாதிரி நாம் ஒரு ரேயில் மாற்றி ஷேப் பண்ணதுக்கு பிறகு நாம் டயமண்ட் ஷேப்லேயோ நமக்கு பிடிச்ச ஷேப்லேயோ கட் பண்ணி பிள்ளைகளுக்கு ஸ்கூல் போகக்குள்ள லஞ்ச் பாக்ஸில் இதை மாதிரி வச்சு கொடுத்தேன்னு சொன்னால் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மாதிரி கட் பண்ணி கொடுக்கலாம். எப்பயுமே ஒரே மாதிரி டிஃபன் ட்ரை பண்ணாமல் கொஞ்சம் சிம்பிளாகவும் ஈஸியாகவும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணது. இதை மாதிரி நல்லா ஆறினதுக்கு பிறகு கட் பண்ணி வெங்காய சம்பலோட சாப்பிட்டா டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.